வணக்கம், சியோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரு. பெரிய வண்டி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. பெரிய வண்டி நம்மக்கிட்ட வண்டி அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஈச்சரில் பார்த்தீங்கன்னா இருபது ஐம்பத்தொம்போதுன்னு சொல்லி வண்டி, இருபது ஐம்பத்தொம்போது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எனக்கு செங்கல் ஓட்டுறேன் இல்லை மணல் ஓட்டுறேன் அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து இது நாலு சைடு ஓப்பன் டோரு. உங்களுக்கு ஏதோ யூஸ் பண்ணுறோன்னா நீங்கள் நாலு சைடு ஓப்பன் பண்ணிட்டு கூட இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி யூசேஜ் இருக்கிறவங்களுக்கு இது நல்லாவே சூட் ஆகும். வண்டி பாருங்கள், வண்டியில் எதுவும் அடிபட்டு எதுவும் வேலை செய்யலை, வண்டி ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது, வண்டி ஒரிஜினாலிட்டியாகவே இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல, எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம் புதுசாகவே பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்துடும் ஃபுல்லாகவே. அதேமாதிரி உள்ள இன்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. உள்ளே எல்லாமே ரெக்ஸின் சீட்டு இதெல்லாம் போட்டிருக்கு, மேலே அப்பல்சரி எல்லாமே பார்த்துக்கோங்க, ரொம்ப தெளிவாக இருக்கும். அதேமாதிரி நீங்கள் எடுத்து இந்த வண்டிக்கெல்லாம் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்துடலாம். உங்களுக்கு கைப்பணமே போட தேவையில்ல, ஃபுல்லாக ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வண்டி பாருங்கள் ஓப்பன் டோரில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வண்டி ரொம்ப லுக்காக இருக்கும். ஹெவி தொட்டி, தொட்டி மட்டுமே உங்களுக்கு ஒரு டன் கிட்ட வரும், அவ்வளோ ஹெவியாக போட்டிருக்கு, பிளேட்டு போட்ட வண்டி. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி லோன் ஃபெசிலிட்டி வேணும்னா சொல்லுங்கள், ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கையில் ஒரு ரூபா கூட காசே போட தேவையில்ல, ஃபுல் லோன் வாங்கி தரலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரும். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, வெறும் எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வண்டி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் சியோன் யூடியூப் YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா டெய்லி உங்களுக்கு அப்டேட் ஆகும். உங்களுக்கு என்னென்ன வண்டி வேணுமோ வந்து பாருங்கள், உங்களுக்கு குறைந்த விலையில் லோன் ஃபெசிலிட்டியோடு உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி டீட்டெயில் வேணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க.